எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sandhya Lokesh. இன்றைக்கி என்னுடைய பூஜை ரூமில் வந்துட்டு குலதெய்வ விளக்கை வந்து நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இதையுமே பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க, நீங்கள் குலதெய்வ விளக்கு வைக்கிறீங்க இல்லைங்களா, மண்ணகல் விளக்கு வச்சு அதை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க, இந்த விளக்கில் வந்துட்டு என்னென்ன சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்றத வந்து டீட்டெயிலாக கொஞ்சம் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க வீடியோவாக. அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு மண்ணகல் விளக்கில் குலதெய்வத்தை வந்து நினச்சி ஏற்றி பூஜை பண்ணுவேன். அதை வந்துட்டு எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். சின்னதாக ஒரு தட்டு எடுத்து அதுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். அந்த கப்புக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். அதில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் ஜவ்வாது, அதுக்கப்புறம் விபூதி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு துண்டளவுக்கு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கிறேன். குலதெய்வத்தை நினச்சி இந்த விளக்கை ஏற்றுறதால விபூதி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தான் இந்த கப்பில் வந்துட்டு 5 பொருளை சேர்த்துட்டு நான் வச்சு பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறம் இந்த மண் அகல் விளக்கு இது பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு 4 வருஷம் ஆச்சு வாங்கி. நம்ம என்ன தான் வெள்ளி செம்பு அதுக்கப்புறம் பித்தளைன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட விளக்குங்க இருந்தாலுமே நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்து நம்மக்கிட்ட வந்துட்டு முதல் முதல்ல விளக்குன்னு வந்தது பார்த்திங்கன்னா மண் அகல் விளக்கு தான். இந்த அகல் விளக்கை வச்சு தான் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை நினச்சி முதல்ல ஏற்றின விளக்கு. அதனால் நம்ம எத்தனை வகையான விளக்கு வந்தாலுமே நம்மளுடைய பூஜை ரூமில் வந்துட்டு இந்த மண் அகல் விளக்கு ஏற்றுறது பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நினச்சி நம்ம ஏற்றிட்டு வந்தோம்னா ரொம்பவே நல்லது. அதனால் நான் எத்தனை விளக்கு என்கிட்ட இருந்தாலுமே முதல்ல வந்துட்டு ஏற்றுறது இந்த மண் அகல் விளக்கு தான். இதை பார்த்திங்கன்னா நான் வந்து சுத்தம் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுல தான் என்னுடைய விளக்கு வந்துட்டு எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். சுடுதண்ணியில் வச்சு நல்லா சுத்தம் பண்ணிப்பேன். அதனால் என்னுடைய விளக்கு எப்போவுமே வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். என்கிட்ட வந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அகல் விளக்கு இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி அகல் விளக்கு வேணும்னு சொல்லிட்டு நிறைய கடையை தேடி பார்த்துட்டேன். அந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. அதனால தான் நான் இந்த விளக்கை வாங்கி வச்சிட்ருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா 4 வருஷம் ஆச்சு, அப்படியே புதுசு போல் இருக்குது. நம்ம க்ளீனாக சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம பூஜை ரூமுக்கு அது வேணும் இது வேணும்னு வாங்குறது முக்கியம் இல்லை. அதை நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மக்கிட்ட வந்துட்டு பளிச்சுன்னு இருக்கும். எல்லா விளக்காக இருந்தாலும் சரி சிலைகளாக இருந்தாலுமே அந்த மாதிரி தான் இந்த அகல் விளக்கு வந்துட்டு நான் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவேன். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சுக்கிட்டேன். கீழே வந்துட்டு 2 இடத்துல வச்சுக்கிட்டேன். மேலே வந்துட்டு 9 இடத்துல வந்துட்டு குங்குமம் வச்சுக்கிட்டேன். எனக்கு எப்படி குங்குமம் மஞ்சள் வைக்கணுமோ அந்த மாதிரி மனசுக்கு ஏற்ற மாதிரி நான் அலங்காரம் பண்ணிப்பேன். இந்த மாதிரி வந்துட்டு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வ விளக்கை வந்துட்டு இந்த மாதிரி தான் நான் வந்து அமைச்சு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தான் வந்துட்டு விளக்கேற்றிப்பேன். கீழே கப்பில் வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 5 வகையான பொருட்கள் சேர்த்து தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி குலதெய்வ விளக்கை என்னுடைய பூஜை ரூமில் ஏற்றி வச்சுப்பேன்.
முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே டைரெக்டாக ஏற்றுறதால விளக்கேற்றுற இடத்துல கருகிட்டு இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த திரி ஹோல்டரை வச்சு தான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அதனால் கருகிறது வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகும். க்ளீன் பண்ணுறப்போ ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு விளக்கெல்லாம் சில நேரத்தில் உடஞ்சி கூட போயிருக்கு இதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு. இந்த வீட்டுக்கு வந்து இந்த விளக்கை மட்டும் க்ளீனாக பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி திரி ஹோல்டரை வச்சு இப்போது விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அதனால் எண்ணெய் கசிகிறதுமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குலத்தை காக்கிற குலதெய்வத்தை நினச்சி நம்ம மண்ணகல் விளக்கை வந்து ஏற்றிட்டு வரலாம். எத்தனை விளக்கு உங்கள் பூஜை ரூமில் இருந்தாலுமே ஒரு 2 அகல் விளக்கு வச்சு அந்த குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த குலதெய்வ அருள் நமக்கு இருக்கும். அந்த தீப ஒளியிலேயே பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம நினச்சிக்கலாம். சிலருக்கு வந்துட்டு ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணுவாங்க, சிலர் வந்துட்டு அப்படியே வந்துட்டு கலசம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. நான் வந்துட்டு நம்ம ஃபோட்டோலாம் எதுவும் வைக்கக்கூடாது, அதனால் இந்த விளக்கை வச்சுட்டு அந்த குலதெய்வத்தை நினச்சி அந்த தீப ஜோதியில் நான் வந்து வழிபட்டுட்டு வரேன். என்னென்ன சேர்த்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்றதையுமே டீட்டெயிலாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இப்படி தான் என்னுடைய அகல் விளக்கை வந்துட்டு நான் ஏற்றிப்பேன். சின்ன வீடியோவாக இருந்தாலுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காச்சும் வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பூஜை அறையில் முதல்ல ஏற்றுற விளக்கு எப்போவுமே மண்ணகல் விளக்கு தான். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா என்னுடைய பூஜையில் பார்த்திங்கன்னா முதல்ல குலதெய்வத்தை நினச்சி மண்ணகல் விளக்கை ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறமா காமாட்சி அம்மன் விளக்கு மற்ற விளக்கு எல்லாமே ஏற்றிப்பேன். இந்த மாதிரி தான் என்னுடைய பூஜை அறையில் வந்துட்டு இந்த மண்ணகல் விளக்கு வந்து இடம்பெறும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை வந்துட்டு நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலுமே அதையுமே கமெண்ட் மூலயமா தெரியப்படுத்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Sandhya Lokesh.